பாரத் மாதா கி. ஊழல்வாதிகளை கைது செய். ஊழல்வாதிகளை கைது செய். ஸ்டாலினின் சர்வாதிகாரம் நடக்காது, நடக்காது. சர்வாதிகாரம் நடக்காது, நடக்காது.
மானம் கெட்ட ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நாங்க ஆர்டர் போடுவோம் 26ல. இன்னைக்கு எங்களை கைது பண்ண நபர்கள் 26ல நீங்க கைது பண்ண வேண்டியிருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
அந்த வண்டி பின்னாடி.
எவ்வளோ வண்டியை போட்டுருக்கேன்.
இல்லை இல்லை இல்லை, அந்த பின்னாடி.
ஐயா, என்ன இப்படி வரான்? இந்த அவங்க போக முடியாது. ஓகே.
இதுக்குள்ளே போய் எப்படி போக முடியும்?
போக முடியாது.
நீங்கள் ரைட்டில் போங்க, ரைட்டில் போயிடுங்க.
என் வண்டியை தானே எடுத்துடலாம்.
நீங்கள் போங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ரொம்ப ஓகே.
வரலாம் வரலாம்.
வண்டி திரும்பிட்டேன்.
நீங்கள் போங்க, பின்னாடி போயிருங்க. அவன் எடுத்துருவான்.
என்ன, நான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
ஆ, அந்த ஏற்றியாச்சு.
சந்தோஷமாயிட்டாங்களா போலீஸ்காரங்க?
தண்ணி இல்லாமல் டென்ஷன் ஆகிறாரு.
ஆ, தண்ணி இல்லையா?